ராகு மற்றும் சந்திரன் இணைவு பரிகாரங்கள், அனைத்து பன்னிரண்டு வீடுகளிலும் பலன். ஜாதகத்தின் ஒவ்வொரு வீட்டிற்கும் ராகு மற்றும் சந்திரன் இணைவுகள் உள்ளன. இருப்பினும், மற்றவர்களை விட குறிப்பிடத்தக்க சில உள்ளன. இந்த கட்டுரையில், பன்னிரண்டு வீடுகளிலும் சந்திரன், ராகு இணைவது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் அதன் தாக்கம் பற்றி விவாதிப்போம். பன்னிரண்டு வீடுகளிலும் ராகு மற்றும் சந்திரன் சேர்க்கை பலன் ஒருவரின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பொதுவான நம்பிக்கை. இது பெரும்பாலும் நேர்மறையானதாக இருக்கும் என்று சிலர் நம்புகிறார்கள். மற்றவர்கள் இது மிகவும் சவாலானதாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். இருப்பினும், ஒவ்வொரு நபரின் அனுபவமும் தனிப்பட்டதாக இருப்பதால் என்ன நடக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. ராகு மற்றும் சந்திரன் இணைப்பு என்றால் என்ன? ராகு மற்றும் சந்திரன் இணைவு ஜோதிட தீர்வுகளில் இரண்டு மிக முக்கியமான காரணிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இரண்டு வான உடல்கள் மனித விவகாரங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது மற்றும் ஒரு நபரின் வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கலாம். சந்திரனுடன் அல்லது வேறு கிரகத்துடன் ராகு இணைவது சில சந்தர்ப்பங்களில் இடையூறு, கவலை, மகிழ்ச்சியின்மை மற்றும் மரணம் கூட ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உறுதியான வழி எதுவுமில்லை. ஆனால் அவற்றைப் பற்றி அறிந்துகொள்வதும் அவற்றுக்காக தயாரிப்பதும் அவற்றை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளைக் குறைக்க உதவும். ராகுவின் செல்வாக்கு ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டது. இது பல நூற்றாண்டுகளாக அதிர்ஷ்டம் சொல்லும் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. ராகு பெயர்ச்சி எப்போது எங்கே நடக்கும் என்று உங்களுக்கு தெரிந்தால். உங்கள் எதிர்காலம் எப்படி அமையும் என்பதைப் பற்றிய ஒரு யோசனை உங்களுக்கு தரும் என்று பலர் நம்புகிறார்கள். முதலாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. பாரம்பரிய ஜோதிடத்தின் படி, ராகு மற்றும் சந்திரன் உங்கள் குண்டலியின் முதல் வீட்டில் இருக்கும்போது. நீங்கள் தீமையின் நிழலின் கீழ் வரக்கூடும் என்பதைக் குறிக்கிறது. முதலாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவதால். ஒருவர் தனிப்பட்ட முறையில் அவர்களின் சொந்த செயல்களால் பாதிக்கப்படலாம். சில சந்தர்ப்பங்களில், இது உடல் அல்லது மனநல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். எனவே, உங்கள் வாழ்க்கையின் இந்த கட்டத்துடன் தொடர்புடைய சாத்தியமான அபாயங்களைப் பற்றி எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் தேவைப்பட்டால் உங்களை பாதுகாத்து கொள்ள நடவடிக்கை எடுப்பது முக்கியம். முதல் வீட்டில் ராகு. ராகு ஒரு வலுவான கிரகம் என்பதால். அது குண்டலியின் முதல் வீட்டில் காணப்படுவதில் ஆச்சரியமில்லை. இது உங்கள் வாழ்க்கையை பல்வேறு இணைப்புகளில் பாதிக்கும். இவற்றில் மிக முக்கியமானது இது உங்கள் உடல்நலம் மற்றும் உறவுகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்கள் தனிமையில் இருந்தால், ஒரு கூட்டாளரைக் கண்டுபிடிப்பதில் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்கலாம். நீங்கள் சில காலம் தனிமையில் இருப்பீர்கள் அல்லது வாழ்க்கை முழுவதும் தனிமையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம்.
நீங்கள் காதலில் துரதிர்ஷ்டவசமாக இருக்கலாம் மற்றும் உங்கள் வாழ்க்கையை செலவிட ஒருவரை கண்டுபிடிப்பதில் கடினமாக இருக்கலாம். நீங்கள் திருமணமானவராக இருந்தால், நீங்கள் விரும்பியபடி விஷயங்கள் நடக்காமல் போகலாம். இரண்டாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. உங்கள் ஜனன அட்டவணையில் இரண்டாவது வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைந்திருந்தால், நீங்கள் மிகவும் கவர்ச்சிகரமான ஆளுமையை பெறுவீர்கள். ஏனென்றால் உங்கள் விளக்கப்படத்தின் இந்த அம்சம், நீங்கள் மக்களுடன் இணைவதற்கும் இணைப்புகளை உருவாக்குவதற்கும் இயல்பான திறனைக் கொண்டிருப்பதைக் குறிக்கிறது. கூடுதலாக, உணர்ச்சிகள் மற்றும் உணர்வுகளில் சந்திரனின் தாக்கம் காரணமாக இந்த இடம் உங்களை மிகவும் உணர்திறன் மற்றும் உணர்ச்சிவசப்பட வைக்கும். இருப்பினும், இந்த குணங்கள் சிலரால் பலவீனங்களாகவும் பார்க்கப்படலாம் என்பதால், அவற்றை சரியான வழியில் பயன்படுத்துவது முக்கியம், மேலும் அவை கட்டுப்பாட்டை விட்டு வெளியேற அனுமதிக்காது. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால், இந்த அம்சம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும், ஏனெனில் இது இயற்கையான முறையில் மக்களுடன் தொடர்பு கொள்ளும் திறனை உங்களுக்கு வழங்கும். ஒரு ஆணாக, பெண்களின் பாசத்தை வெல்வதற்காக இந்த அம்சத்தை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துவீர்கள். இருப்பினும், நீங்கள் மிகவும் ஆதிக்கம் செலுத்தினால், மக்கள் சலிப்படையலாம் மற்றும் உங்களுக்கு பதிலளிப்பதை நிறுத்தலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆதிக்கம் செலுத்தும் எண்ணம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால், உங்கள் வாழ்க்கையின் மீது உங்களுக்கு எந்தக் கட்டுப்பாடும் இல்லை என்று நீங்கள் உணரலாம். இருப்பினும், எல்லா பெண்களும் அதிக ஆதிக்கம் செலுத்தும் ஆண்களிடம் ஈர்க்கப்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மூன்றாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. மூன்றாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் சேர்க்கையின் தாக்கங்களைத் தவிர, நீங்கள் ஆறுதல் அபிமானியாகவும், மனநிலையுடனும் இருப்பீர்கள். சில நேரங்களில் நீங்கள் அதிகமாக வேலை செய்வீர்கள், மற்ற நேரங்களில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை கூட பார்க்காமல் இருக்கலாம். நீங்கள் சந்திரன் ராகு நபராக இருந்தால், உங்களுக்கு தவறான ஈகோ இருக்கலாம். மேலோட்டமாக பார்த்தால், நீங்கள் மிகவும் தைரியமாக தோன்றலாம். இருப்பினும், உள்ளுக்குள், நீங்கள் குழப்பமடைந்து வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் பல வகையான பயணங்களை நீங்கள் கொண்டிருக்கலாம். அது விடுமுறையாக இருக்கலாம் அல்லது வேலை தொடர்பான ஒன்றாக இருக்கலாம். ஒரு கட்டத்தில் நீங்கள் உங்கள் நாட்டை விட்டு வேறு இடத்திற்குச் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். நான்காம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. நான்காம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவது சம்பந்தப்பட்ட கிரகங்களைப் பொறுத்து பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். சில கடினமான பிரச்சனைகளை நேருக்கு நேர் தீர்க்க இது ஒரு வாய்ப்பை வழங்கும். எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வதற்கான நேரம் இதுவல்ல. ராகு சந்திரன் இணைப்பின் முதன்மை விளைவு பெரும்பாலும் மாற்றம் அல்லது மாற்றத்துடன் தொடர்புடையது. இது உங்கள் வாழ்க்கையில் அதிகரித்த ஏற்ற இறக்கம் அல்லது உறுதியற்ற தன்மையை வெளிப்படுத்தலாம், அது உணர்ச்சி அல்லது உடல் மாற்றங்களாக இருக்கலாம். நீங்கள் தீவிர உணர்வுகள் அல்லது நீங்கள் கட்டுப்படுத்த கடினமாக உள்ள தூண்டுதல்களுடன் போராடுவதை நீங்கள் காணலாம். இது உணர்ச்சி ரீதியான உறுதியற்ற தன்மை மற்றும் வலுவான எதிர்வினைகளை ஏற்படுத்தும், பெரும்பாலும் மாற்றம் அல்லது மன அழுத்தத்தின் போது.
இது பாதுகாப்பின்மை மற்றும் பயம் போன்ற உணர்வுகளையும். பொறாமை மற்றும் போட்டியையும் அதிகரிக்க வழிவகுக்கும். ஐந்தாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. ஐந்தாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் சேர்க்கை ஒருவரின் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். இந்த இணைப்பின் தாக்கம் ஒவ்வொருவருக்கும் அவரவர் பலம் மற்றும் பலவீனங்களைப் பொறுத்து மாறுபடும். உங்கள் உள்ளுணர்வை நம்புவது கடினமாக இருக்கலாம், ஏனெனில் நீங்கள் தொடர்ந்து உங்களை இரண்டாவது யூகிக்கிறீர்கள் என்று உணரலாம். கூடுதலாக, இந்த கலவை சில உறவு சிக்கல்களை ஏற்படுத்தும். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த காரணமும் இல்லாமல் வழக்கத்திற்கு மாறாக உற்சாகமாக அல்லது மகிழ்ச்சியாக உணரலாம். மறுபுறம், இது கோபம் அல்லது விரக்தியின் திடீர் வெடிப்புகளுக்கும் வழிவகுக்கும். சில புதிய மருத்துவ பரிசோதனைகளைச் செய்வதற்கும் இது ஒரு நல்ல நேரம், ஏனெனில் உங்கள் ஆரோக்கியத்தை நன்கு புரிந்துகொள்ள உதவும் புதிய தகவல்களை நீங்கள் காணலாம். நீங்கள் பயன்படுத்தும் மருந்துகள் அல்லது சிகிச்சைகள் மூலம் சில அசாதாரண பக்க விளைவுகளுக்கான சாத்தியங்களும் உள்ளன. இந்த நேரத்தில் உங்கள் உணர்ச்சிகள் மிகவும் நிலையற்றதாக இருக்கும், மேலும் யாருடனும் அல்லது எதனுடனும் உணர்ச்சிவசப்படுவதைத் தவிர்ப்பது முக்கியம். இது பிற்காலத்தில் கடினமான உறவுகளுக்கு வழிவகுக்கும். ஆறாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. ஆறாம் வீட்டில் ராகுவும் சந்திரனும் இணைந்திருப்பது சூழ்நிலையை பொறுத்து சில வேறுபட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். உதாரணமாக, நீங்கள் ஏற்கனவே ஒரு உறவில் இருந்தால் மற்றும் விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை என்றால், இந்த இணைப்பு உங்கள் உறவுக்கு அழிவை ஏற்படுத்தும். ஆறாவது வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் சேர்க்கையின் தாக்கம், அது பதற்றம், குழப்பம் மற்றும் குழப்பத்தை உருவாக்கும். இது பல தனிநபர் மோதல்களுக்கும், சட்டச் சிக்கல்களுக்கும் வழிவகுக்கும். சுருக்கமாகச் சொல்வதானால், இந்த இணைப்பால் பாதிக்கப்படுபவர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்காமல் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இது துரதிர்ஷ்டம், மரணம் அல்லது சட்ட சிக்கல்களின் அதிகரிப்பை குறிக்கலாம். இருப்பினும், இது சிறந்த ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கான நேரமாகவும் இருக்கலாம். ஏழாவது வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. இது உங்கள் வாழ்க்கையை பொறுப்பேற்கவும், உங்கள் கனவுகளை அடையவும் புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்க முடியும். மன அழுத்தம் அல்லது மோசமான ஊட்டச்சத்து காரணமாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சினைகள் ஏற்படலாம். இதில் தலைவலி, முதுகுவலி அல்லது செரிமான பிரச்சனைகள் போன்றவை அடங்கும். ராகு சந்திரன் சேர்க்கையின் போது தனிப்பட்ட உறவுகள் பதட்டமாக அல்லது முறிந்து போகலாம். இரண்டு கோள்களுக்கு இடையில் முரண்பட்ட ஆற்றல் இருந்தால் இது குறிப்பாக உண்மை. தன்னைச் சுற்றி நிகழும் அனைத்து மாற்றங்களாலும் நபர் அதிகமாக. பாதுகாப்பற்றதாக அல்லது மன அழுத்தத்தை உணரலாம். உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இது ஒரு புதிய இடத்திற்கு செல்வது அல்லது புதிய வேலையை தொடங்குவது போன்ற எளிமையான ஒன்றாக இருக்கலாம்.
சில சந்தர்ப்பங்களில், இது முறிவுகள் அல்லது பிற அதிர்ச்சிகரமான நிகழ்வுகளை கையாள்வதைக் குறிக்கலாம். எட்டாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. இந்த கலவையானது ஒரு நபருக்கு அமைதியின்மை மற்றும் கவலையை ஏற்படுத்தும், மேலும் அவர் தூங்குவதில் சிரமம் இருக்கலாம். அவர்கள் நிதி சிக்கல்கள் மற்றும் உறவு சிக்கல்களையும் சந்திக்க நேரிடும். எட்டாவது வீடு மரணம், மாற்றம் மற்றும் மறுபிறப்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை ஒரு நபரின் வாழ்க்கையில் நிறைய கவலை மற்றும் பயத்தை உருவாக்கும். இது சில கடினமான மாற்றங்கள் மற்றும் மாற்றங்களுக்கும் வழிவகுக்கும். குழந்தை பருவத்தில் மீண்டும் மீண்டும் அப்பாவித்தனம் தோன்றுவதால் உங்களுக்கு உடல்நலப் பிரச்சினைகள் இருக்கலாம். அப்படியிருந்தும், இந்த சிக்கல்கள் உங்கள் இளமை பருவத்தில் தொடரலாம். நீங்கள் செரிமான பிரச்சனைகள், கண் சோர்வு மற்றும் தோல் நோய்களையும் சந்திக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இந்த இணைவு இருந்தால், உங்கள் வாழ்க்கையில் அதன் தாக்கங்களை புரிந்து கொள்ள ஒரு தகுதி வாய்ந்த வேத ஜோதிடரிடம் வேலை செய்வது முக்கியம். சரியான வழிகாட்டுதலுடன், இந்த சக்திவாய்ந்த சீரமைப்பு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும். ஒன்பதாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. ராகு மற்றும் சந்திரன் உள்ளவர்களுக்கு, வெளிப்படையான காரணங்களுக்காக வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. உங்கள் தந்தை நோய்வாய்ப்பட்டிருப்பதையும், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பதையும் காணலாம். ஒன்பதாவது வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைந்திருப்பது தனிநபரின் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் மற்றும் விதியின் மீது கிரகங்களின் வலுவான செல்வாக்கைக் குறிக்கிறது. இந்த கலவையானது செல்வத்தில் பிறந்தவர்கள் அல்லது தங்கள் முயற்சிகளால் நிறைய பணம் சம்பாதித்தவர்களின் அட்டவணையில் அடிக்கடி காணப்படுகிறது. உங்கள் பிறப்பு விளக்கப்படத்தில் இந்த இணைப்பு இருந்தால், நீங்கள் தன்னம்பிக்கை மற்றும் உள் வலிமையின் வலுவான உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நல்ல செய்தி என்னவென்றால், இந்த போக்குவரத்து புதிய நுண்ணறிவுகளையும் அறிவையும் கொண்டு வர முடியும். எனவே உங்களால் முடிந்தவரை கற்றுக்கொள்ள இந்த நேரத்தை பயன்படுத்தவும். இந்த இணைப்பு வளர்ச்சி மற்றும் கற்றலின் நேரமாக இருக்கலாம். நாம் அதற்கு திறந்திருந்தால், இந்த ஆற்றலை பயன்படுத்தி நமது எல்லைகளை விரிவுபடுத்தவும் புதிய யோசனைகளை ஆராயவும் முடியும். நீங்கள் மிகவும் மத நம்பிக்கை உடையவராக இருப்பீர்கள். இருப்பினும், நீங்கள் அவரை நம்புவதை விட உங்கள் விசுவாசத்தை காட்ட உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வீர்கள். மத வழிபாட்டு தலங்களை ஆராய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். புண்ணிய நதிகளுக்குச் சென்று மன அமைதி பெறுவீர்கள். பத்தாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. உங்கள் ஜாதகத்தின் பத்தாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரனால் பல பிரச்சனைகள் வரலாம். தொழில் ரீதியாக அதிருப்தி ஏற்படும். உங்களின் அலுவலக பிரச்சனையின் காரணமாக அதிக மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். அதை உணரும் முன்னரே உடல்நிலை சரியில்லாமல், ஆற்றல் இல்லாமல் இருப்பீர்கள். குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்கள் வரலாம். உங்கள் நடத்தை மற்றும் உங்கள் மனைவியுடனான அதிருப்தி காரணமாக உங்கள் திருமணம் சுமூகமாக நடக்காமல் போகலாம். பத்தாம் வீட்டில் ராகுவும் சந்திரனும் இணைந்திருப்பதால், உங்கள் வேலையில் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் சவால்களை நேசிப்பீர்கள். வேலையில் போட்டியை வெல்வதும் வெற்றி பெறுவதும் எப்போதும் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும்.
பத்தாவது வீடு தொழில், பொது நற்பெயர் மற்றும் அந்தஸ்துடன் தொடர்புடையது. எனவே இந்த இணைப்பு இந்த பகுதிகளில் ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கும். பதினொன்றாவது வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. உங்களுக்கு நல்ல நட்பு வட்டம் இருக்கும். எதிர் பாலினத்துடனான உங்கள் உறவுகள் நட்பாக வளரக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் பல உறவுகளுக்குள் நீங்கள் நன்றாக இருக்க முடியும். உங்கள் கூட்டாளிகள் அனைவரும் அழகாகவும், செல்வந்தர்களாகவும், புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். மூத்த சகோதரர்களுடன் விஷயங்கள் சிறப்பாக இருக்காது. உடன்பிறந்தவர்களிடையே சட்டச் சண்டைகளும் இருக்கும். கூடுதலாக, திருமணத்தில் உங்கள் மனைவியுடன் நீங்கள் மிகுந்த அதிருப்தியால் பாதிக்கப்படலாம். வேத ஜோதிடத்தில், பதினொன்றாவது வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதாக கூறப்படுகிறது. ராகு மற்றும் சந்திரன் சேர்க்கை புதிய வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் கொண்டு வருவதால், வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நாங்கள் பல திசைகளில் இழுக்கப்படுவதை உணரலாம் அல்லது எங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியேற்றப்படுவதைப் போல உணரலாம். ஆனால் நாம் நமது இலக்குகளில் கவனம் செலுத்த முடிந்தால், இது பெரிய வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கான நேரமாக இருக்கும். பன்னிரண்டாவது வீட்டில் ராகு மற்றும் சந்திரன் இணைவு. உடல்நலக் கண்ணோட்டத்தில், நீங்கள் பயணம் செய்யும் போது மற்றும் காரில் பயணம் செய்யும் போது விபத்துக்கள் மற்றும் காயங்களுக்கு அதிக வெளிப்பாடு கிடைக்கும். கூடுதலாக, செரிமான பிரச்சினைகள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பிணைக்கப்படும். இந்த இணைப்பானது முக்கியமானவற்றிலிருந்து தொலைந்து போன அல்லது துண்டிக்கப்பட்ட உணர்வை ஏற்படுத்தும். நம் கட்டுப்பாட்டில் இல்லாத சூழ்நிலைகளில் சிக்கிக்கொண்டது அல்லது சிக்கிக்கொண்டது போன்ற உணர்வு இருக்கலாம். நடத்தையால் நீங்கள் மனநிலை மற்றும் அமைதியற்றவராக இருக்கலாம். நீங்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும். விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு எதிராக ஒழுக்கக்கேடான வேலைக்குச் செல்வதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளன. மேலும், நீங்கள் ஏமாற்றும் மனதை கொண்டிருக்கலாம் மற்றும் பழக்கத்தால் ஏமாற்றுபவராக மாறலாம். உங்கள் பூர்வீக நிலத்தை விட்டு வெளியேற உங்களுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. கூடுதலாக, பன்னிரண்டாம் வீட்டில் ராகு மற்றும் சந்திரனுடன் உங்களுக்கு வலுவான மற்றும் பல வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கும்.